செடி கொடிகள்னா என்ன பண்ணும்? ஒரே இடத்துல நிக்கும், சன்லைட்ல இருந்து எனர்ஜி எடுக்கும். அப்படிதானே நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஜங்கல்ல ஒரு ஹண்டர் பிளான்ட் இருக்கு. அது நகராது, ஆனா பூச்சிகளை ட்ராப் பண்ணி சாப்பிடும். அதுதான் வீனஸ் ஃப்ளைட்ராப். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாமா? வீனஸ் ஃப்ளைட்ராப்போட இலைகள் ஒரு வாய் மாதிரி ரெண்டு லோப்ஸா இருக்கும். அதோட ஓரத்துல முள்ளு மாதிரி டீத் இருக்கும். அது பூச்சி வர்றதுக்காக இப்படி ஓபன் பண்ணி வெயிட் பண்ணிட்டே இருக்கும். அந்த வாய்க்குள்ள குட்டி குட்டியா ரொம்ப மெல்லிய முடிகள் இருக்கும். இதுக்கு ட்ரிகர் ஹேர்ஸ்னு பேரு. இதுதான் இந்த செடியோட சீக்ரெட் ஸ்விட்ச். இப்போதான் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் பார்ட். ஒரு மழை துளி பட்டா ட்ராப் க்ளோஸ் ஆகிடக்கூடாதுன்னு இந்த செடி ரொம்ப ஸ்மார்ட்டா டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஒரு பூச்சி உள்ள வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்குள்ள ரெண்டு தடவை அந்த ட்ரிகர் ஹேரை தொட்டா மட்டும்தான் ட்ராப் க்ளோஸ் ஆகும். ஒன் டச்சுக்கே எதுவும் ஆகாது. டபுள் டச் ஆன அடுத்த செகண்டே ட்ராப் ஒரு செகண்டுக்கும் குறைவான நேரத்துல ஸ்னாப் ஆகி மூடிக்கும். உள்ள போன பூச்சி லாக் ஆயிடும். அந்த முள்ளு மாதிரியான டீத் பூச்சி தப்பிச்சு போகாம பாத்துக்கும். அதுக்கப்புறம் இந்த பிளான்ட் ஒரு ஸ்பெஷல் ஜூஸ ரிலீஸ் பண்ணி அந்த பூச்சிய டைஜஸ்ட் பண்ணிடும். டைஜஷன் முடிய அஞ்சுல இருந்து பத்து நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் ட்ராப் மறுபடியும் ஓபன் ஆகும். What a smart hunter plant! இந்த ஹண்டர் பிளான்ட் பத்தின ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு அமேசிங்கா இருந்ததா? அப்போ மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.